ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். பாட்டு கேட்டுக்கிறீங்க தானே? எதை ஓதாம கேட்டீங்க? கேட்டீங்களா? டீச்சருக்கு தெரியும், அதை சொல்லி கொடுத்தாங்களே உங்கள் டீச்சர் உங்களுக்கு என்னான்ட்டு. ஓதாமல் ஒரு நாளும் எதை எதைங்க உங்களை யாருன்னா தெரியும்? நான் தான் சொல்லி கொடுத்தேன், உயிர் எழுத்து ஓதணும், ஆ ஐ சொல்லணும், மொழியை டெய்லியும் சொல்லணும், சொல்லாமல் ஒரு நாளும் இருக்க வேணான்னு அப்புறம் காலையில் எழுந்த உடனே ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஓ அக்குன்னு சொல்லணும். சொல்லி கொடுத்தாங்களா யாருன்னா? ஆனால் என்ன ஃபஸ்ட்டு வந்துக்கிறீங்க? நல்ல வேலை காப்பி வச்சு ஏதோ ஒன்று எத்தனை வந்தீங்க. நான் இருக்கிறதுனால என்ன பண்ணீங்க இப்போ? ஓ ஓதாமல்னா இதான்னு. இல்லைன்னா புக் எடுத்து வச்சு என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு புக் எடுத்து அம்மாவும் நீயே அப்பா அதானே ஓதுறதே, அப்படித்தானே? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. படிப்பும் பாட்டு என்ன? பாட்டு படிச்சேன்னே ஒருத்தன் சொல்கிறான். இப்போ இந்த ஆள் என்ன எழுதிறாரு? காலை எழுந்தவுடன் பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல, ஃபஸ்ட்டு படிக்கணும், அப்புறமா பாடணும். காஃபி எப்போ குடிக்கணும்? அப்புறமாவா, முன்னாடியா பின்னாடியா? கக்கா எப்போ போகணும்? நடுவில் உச்சா வந்தால் என்ன பண்ணுறது? கேள்வியா இல்லையா? நீ என்ன பண்ணுற அவசர அவசரமாக என்ன சொன்னாங்கன்னா உங்ககிட்ட கேள்வியே இல்லையா? இப்போ காலையில் எழுந்தவொடனே என்ன பண்ணா? படிப்போம். ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு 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 நாலு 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 அப்படி தானே? அப்புறமா நல்ல ஓத தகுந்த பாட்டு என்ன அது? வானாகி விண்ணாகி ஒளியாகி மிளியாகி ஊனாகி உயிராகி என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி படிக்க பாடுறது, படிக்கிறது பாடுறது. ஏன் காலைல எழுந்து ஒன்றும் படிக்கணுமா? வேலை வே வேறு வேலை வெட்டி இல்லையா இருக்கு? காலையில் எழுந்தவொடனே ப்ரஷ் பண்ணணும், காஃபி குடிக்கணும், கக்கா போகணுமா, படிக்கணுமா? என்ன பண்ணா காலைல உங்களை யார் எழுப்புவா? கக்கா எழுப்புமா, படிப்பு எழுப்புமா? யார் யார் எழுப்புவா? கக்கா போனால் தானே எழுந்துப்பீங்க. பெரும்பகுதி ஆரோக்கியமான உடம்பு தான், என்ன தான் எழுப்பீங்க? ஆமாம், கூப்பிடும், வாடா எனக்கு கொஞ்சம் கைட்டு வெளியே விட்றான்ட்டு, ஆமாம் சாணி போடு, அப்படி தானே? மலத்தை கழி சொல்லும் தானே, உடம்பு சொல்லும், அப்படி தானே எழுந்துப்பீங்க? இல்லை விழிப்பு வந்துட்டு இருக்கோம், எழுந்துப்பீங்க. எழுந்த உடனே உங்களுக்கு அங்கே போகணும்னு தோணும். இல்லை உச்சா வரும், உச்சா முட்டின்னு நிற்கும், அதுக்காக போவீங்க. அப்போ உங்களுக்கு என்ன கற்றுறாங்க, என்ன கற்றுக்கினீங்க, என்ன கற்றுன்னு வாழ்கிறீங்க? சரியாக கற்றுன்னுக்கிறீங்களா நீங்கள் எல்லாம்?